தமிழ்நாடு மாணவர் இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் மடந்தையிலேருந்து மோகன். இன்றைக்கி தேதி வந்துட்டு இருபத்தி அஞ்சு நினைக்கிறேன், இருபத்தி ஆறு இன்றைக்கி தேதி இருபத்தி ஆறு மா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த இது மரபு கட்டுமானம், இந்த மண் சுவர் எழுப்புறதுக்கு ஆரம்பித்தது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருக்கு. உடால சில இடைவெளி விட்ருக்கோம் மண் காயறதுக்கு. ஒரு மாதம் ஒரு மாதத்துல என்னென்ன பண்ணியிருக்கிறோன்னா, ஒரு ஒன்றரை அடி அகல குழி, ஒன்றரை அடி ஆழத்துக்கு தோண்டி அதுலேருந்து ஒன்றரை அடி அகலத்தில் சுவர் எழுப்பிட்டே வந்தோம். மேலே போக போக ஒன்றே கால் அடி கீழே வந்து அடித்தளம் வந்து ஒரு ஒன்றரை அடி, மேலே வர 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 ஒன்றே கால் அடி, ஒரு அடி, அப்புறம் இங்கே முக்கால் அடி, இங்கே மேலே வரும்போது அரை அடி, அந்த மாதிரி எழுப்பியிருக்கோம். முதல்ல எல்லா பக்கமும் செவரு எழுப்பிட்டு அப்புறம் வந்து இந்த பொட்டல் மண், வயல்லே ஒரு இடத்துல பொட்டல் மண் இருந்துச்சு. அந்த பொட்டல் மண்ணை எடுத்து, ஏன்னா களிப்பு மண் வந்துட்டு விரிவிடுது. அப்போ இந்த மண் மணல் இல்லாட்டினா செம்மண், அந்த மாதிரி ஏதாவது வண்டல் மண் அந்த மாதிரி இருந்தால் அதை கலந்துக்கிட்டு பூசினோம்னா நல்லா பிடிச்சிக்கும்னு சொன்னாங்க. நம்ம வயல்லே வந்துட்டு இந்த பொட்டல் மண் இருந்துச்சு, நல்லா செங்கல் செய்யக்கூடிய மண், விரிவிடாது, மணலும் மண்ணும் கலந்த மாதிரியா கொஞ்சம். அந்த பொட்டல் மண்ணை எடுத்து பூச ஆரம்பித்தோம். பூசி உள் உள்கூடெல்லாம் பூசியாச்சு. உள்கூடு பூசிட்டு இப்போ வெளிக்கூடு பூசியிருக்கோம். மிச்சம் இருந்த மண்ணை வந்து இந்த சைடு திண்ணை மாதிரி போட்டுடலான்ட்டு அதுக்காக இப்படி ஒட்டி சாத்திட்டோம். கொஞ்சம் இந்த இதோட வெட்டணும், கொஞ்சம் வெட்டி சின்ன திண்ணையாக போடணும். ஏன்னா தாழ்வாரம் வந்து இந்த இடத்துல விழுகும் மழை தண்ணி. அப்போ இந்த இந்த மழை விழு மழை பெஞ்சது இந்த விழுந்துருக்கு ஒரு தண்ணி, இதோட வெட்டி போட்டுட்டு இந்த இடத்துல திண்ணை மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு பூசியிருக்கோம். பூசினது வந்து விரி விடுது லேசாக. அதை என்ன செய்கிறோம், மறுபடியும் லேசாக கைக்கிட்ட மண் அள்ளிக்கிட்ட அப்படியே அமுக்கி பூசிட்டோம். இது இன்றைக்கி பூசியிருக்கோம். அது அப்படியே அந்த நம்ம விரிவுட விரிவுட கொஞ்சம் கொஞ்சமாக பூச பூச அந்த விரி வந்து சின்ன கொடி க கிராக் ஆகிட்டு நம்ம அதுக்கப்புறம் சுண்ணாம்பு அடிச்சிட்டோம்னா நல்லா வந்துடும். இது வந்து இது வந்து நேற்றோ முந்தா நேற்றோ பூசினது இந்த மாதிரி விரி விட்டுருக்கு. இந்த இடத்த இப்படி பூசிடுறோம். இப்போ இந்த சவரும் அப்படி தான், இந்த இங்கே எப்படி விரி விட்டுருக்கு பூசின பிறகு பூசின பிறகு விட்டுருக்க விரிவு அதில் வந்து இந்த மாதிரி பூசிட்டோம்னா இதாயிருது. இந்த இதில் வந்து நல்லா பூசியிருக்கேன் பாருங்க. உள்கூடு உள் பக்கமும் இது பூசின பிறகு விட்டுருக்க விரிவு. இது முன்னாடி இருந்த விரிவை விட சின்ன விரிவு. இப்போ இந்த விரிவில் இப்போ நான் இங்கனக்குள்ளே கொஞ்சம் பூசினேன். வந்து இந்த இடம் வந்து பூசியிருக்கேன். இப்போ இங்கே எப்படி விரிவு இருக்கோ, இங்கே எப்படி விரிவு இருக்கோ, இங்கேயும் அப்படி தான் இருந்துச்சு. அதில் பூசியிருக்கேன் மண்ணை வச்சு அமுக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி விரிவு இருக்குது, அப்போ இங்கே வந்து நான் பூசியிருக்கேன். பூசிட்ட பிறகு எப்படி இருக்குது. அடுத்து என்னென்னா இது இந்த சின்ன கிராக் ஆகிடும். இப்போ இவ்வளோ பெரிய கிராக்காக கொஞ்சம் தெரியுதுல்ல, இது எவ்வளோ பாருங்க, ஒரு விரல் இருக்குது, விரல் சைஸை வச்சு நீங்கள் கணிச்சிக்கலாம் இந்த கிராக் எவ்வளோ இருக்குன்ட்டு. இது பூசின பிறகு இது மறுபடியும் காஞ்ச பிறகு இன்னும் லேசாக விடும். ஆனால் அந்த கிராக் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிராக் ஆகிடும். காக்கா வெடிப்பு காக்கு மாதிரி சின்ன கிராக் ஆகிடும். அப்படியே லேசாக கொஞ்சம் பூச பூச காய காய கொஞ்சம் பூச பூச கொஞ்சம் இந்த வெயில் காலம் வரைக்கும் நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம்னா காய பூ அப்போ இறுகிக்கிட்டே இருக்கும். அந்த இடைவெளியில் இறுக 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 நல்லா வந்துடும். சுண்ணாம்பு அடிச்சிட்டோம்னா அப்புறம் சுண்ணாம்பு அடித்து இது பண்ணிக்கலாம். நன்றி.